நவீனமாக்கும் திட்டமாக நில ஆவணங்களை நவீனமாக்கும் திட்டம். இந்த திட்டம் மிகப்பெரிய திட்டம். இந்த நாக்ஷா என்கின்ற இந்த திட்டம் வந்து இப்போ சொல்லும்போது கூட சொன்னார்கள் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் டிஆர்ஓ அவர்கள், இது முழுக்க முழுக்க இந்த அளவை திட்டம் என்பது யாரும் எந்த வித தவறும் செய்ய முடியாத நிலைக்கு கண்டறியக்கூடிய ஒரு விஷயமாக, அடுத்த பரிமாணத்திற்கு ஏ ஏதுவான ஒரு விஷயமாக, அது முதன் முதலாக தஞ்சை மாநகராட்சியில் இதை முன்னே ஏற்பாடு செய்து கொடுத்த மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கு முதற்கண் எங்கள் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம் என்னன்னா, நம்முடைய மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் வரி வசூல் செய்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலும் கூட இனிமேல் இதுவரை இருக்கக்கூடிய ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் போடப்பட்ட வரிகளும் நூறு சதவீதம் இன்னையிலிருந்து கலெக்ட் ஆகுங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது இந்த அணுகுமுறை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லபடியாக நாக்ஸாவை வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் இதை சிறப்பாக பண்ணுவோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நக்ஷாவை வந்து லான்ச் பண்ணுறதுக்காக. ஸோ இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே இந்த லான்ச். ஸோ அப்போ தஞ்சாவூர் ஏன் வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா, தஞ்சாவூருடைய ஹிஸ்ட்ரி சர்வேயோட அட்டாச் ஆகிருக்கக்கூடிய அந்த காரணங்களால தான் வந்து this is chosen as one of the most important urban local bodies to pilot this particular scheme. Naksha அப்படிங்கிறது இதுக்கு மீனிங்காக வச்சுருக்காங்க. D R O sir, mayor sir, M L A sirs எல்லாருமே வந்து டெக்னிக்கலாகவே இதை வச்சு என்ன பயன்பாடுகள் அப்படின்ட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க, அதனோட டெக்னாலஜி அதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலத்தில் ஆரம்பித்தது நம்மளுடைய லேண்ட் ரெக்கார்ட் மாடர்னைசேஷன். பல்வேறு பரிமாணங்களில் வந்து அது you know change ஆகி சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி இன்னைக்கு வந்து ஒரு பில்டிங்கோடைய வர்டிக்கல் எக்ஸ்பேன்ஷன் என்ன, ஹரிசான்டல் எக்ஸ்பேன்ஷன் என்னங்கிறது இந்த நக்ஷா சிஸ்டத்தை பண்ணி முடிக்கும் பொழுது ஒரு பில்டிங்கை அந்த அளவுக்கு நம்மளால துல்லியமாக அளவிட முடியும். ஸோ இப்படி துல்லியமாக அளவிடுவது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேயர் சார் சொன்ன மாதிரி அக்யூரேட்டாக நம்மளால வந்து டேக்ஸ் பிளானிங் பண்ண முடியும். ஸோ சப்போஸ் ஒருத்தர் ஆயிரத்தி இரநூறு சதுரடி கட்டிட்டு ஆயிரம் சதுரடிக்கு மட்டும்தான் டேக்ஸ் கட்டிட்டு இருக்காரு அப்படின்னா that can be easily caught up. Suppose G plus ஒன்னுக்கு ஒருத்தர் வந்து அப்ரூவல் வாங்கிட்டு ஜி ப்ளஸ் டூ கட்டி வச்சிருக்காரு அப்படின்னா இந்த ப்ளஸ் டூவாக கட்டப்பட்ட அந்த ரெண்டாவது இதையும் இது வந்து ஈஸிலி நமக்கு காட்டி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அப்போ வெறுமனே அர்பன் பிளானிங்க்கு மட்டும் இது யூஸ் ஆகுமா? இன்ஃபேக்ட் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிளானிங் வந்து அர்பன் டெவலப்மெண்ட்டுங்கிறதே ரொம்ப பிளான்டாக வந்து நடக்கும். ஆனால் தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஓல்டு டவுன். ஸோ இதில் வந்து நிறைய நெருக்கடியான சந்துகள், பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய பில்டிங்ஸ், நிறைய ஆர்கிடெக்சரல் சிக்னிஃபிகன்சஸ் இருக்கக்கூடிய ஹெரிட்டேஜ் பில்டிங்ஸ் வந்து தஞ்சாவூரில் வந்து இருக்குது. இதுவே இதோட யூனிக் ஃபீச்சர். இந்த இதை ஏன் இங்கே கொண்டு வரணும்னு, ஏன்னா ஒரு அர்பன் லோக்கல் பாடியிலேயே இத்தனை விதமான ஃபீச்சர்ஸை பார்க்க முடியும்னா தஞ்சாவூர் மாதிரி சில இடங்கள்ல மட்டும்தான் அதை பார்க்க முடியும். I think Thanjavur that way is one of the best choices to pilot Naksha. அப்போ தான் வந்து இதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்ட்டு பார்த்துட்டு மற்ற இடங்கள்ல நம்மளால ஈஸியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போக முடியும். நிறைய யூசஸ் இருக்குது லேண்ட் யூஸ் பிளானிங். நான் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸை பற்றி பேசும்பொழுது என்ன சொல்ல வந்தேன்னா, பில்டிங்ஸ் கட்டுறது மட்டுமே வேலையாக அர்பன் டெவலப்மெண்ட்டில் நினச்ச காலம் மாறி சிட்டிசன் சென்ட்ரிக்காக எப்படி ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் வருது அப்படிங்கிறத பற்றி பேசுறது தான் ஃபாரின்ல எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இன்னுமே என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா எப்படி அளக்கிறது, you know அதை அதை வந்து ஃபோக்கஸாக வச்சுட்டு இருக்கோம். பட் அதையும் தாண்டி நெக்ஸ்ட் லெவலில் சிட்டிசன் சென்ட்ரிக் அர்பன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான் இப்போ குளோபலாகவே எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயங்கள் என்னவா இருக்கும்னா, ஒரு காமன் மேன், அந்த அர்பன் லோக்கல் பாடியில் இருக்கக்கூடிய காமன் மேன் வந்து ஈஸியாக கம்யூட் பண்ணுறதுக்கு உண்டான அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே இருக்கா, சாயந்தரம் அவங்க ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்து ஒருத்தரோட ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே இருக்கா, பப்ளிக் ஒன்று கூடி ஒரு காமனான விஷயத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குங்களா, டைம் வேஸ்ட் ஆகாத அர்பன் ஏரியாவில் கம்யூட் பண்ணி நம்மளோட வேலையை நம்மளால் செய்ய முடியுமா, நெரிசல் இல்லாமல் வந்து நம்மளால் அர்பன் டெவலப்மெண்ட் கொண்டு போக முடியுமா, இந்த மாதிரி பல விஷயங்களை அடக்கியது தான் இந்த சிட்டிசன் சென்ட்ரிக் அர்பன் டெவலப்மெண்ட். எங்களோட ஆசை வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பண்ணுறது ஒரு மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டி, அளக்க போகிறோம், இதுதான் பண்ண போகிறோம். பட் இந்த அளந்ததை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இந்த நக்ஷாவுடைய சக்ஸஸே வந்து அடங்கி இருக்கிறது, ரைட்? ஸோ இதை வச்சு ஒரு ப்ராப்பரான சிட்டிசன் சென்ட்ரிக் அர்பன் டெவலப்மெண்ட் தஞ்சாவூருக்கு நம்ம கொண்டு வரணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம இதை வச்சு பிளான் பண்ணலாம். எங்கே மழை வந்தால் எங்கே வெள்ளம் வரும், எந்த எந்த இடம் எவ்வளோ பள்ளத்தில் இருக்குது, அங்கே நம்ம என்ன டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் கொண்டு வரணும், மாநகராட்சி வந்து எந்தெந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸை வந்து கொண்டு வரணும். நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓல்டு டவுனை ஒட்டின மாதிரியே இருக்கும், ரைட்? ரொம்ப நெரிசலாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு அர்பன் டெவலப்மெண்ட் மாநகராட்சி பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்கு தான் இந்த நக்ஷா மாதிரியான சிஸ்டம்ஸ் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு உண்டான ட்ரைனிங் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே ஏடி சர்வே வந்து பண்ணிட்டு இருக்காங்க வித் our teams. நீங்கள் கண்டிப்பாக கோஆப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னுட்டு நாங்கள் நம்புகிறோம். இதில் அடிஷ்னலாக பொதுவாக எப்பொழுதுமே சர்வே டீமை தான் போடுவாங்க. இந்த வாட்டி தான் வித்தியாசமாக மாநகராட்சியிலேருந்தும் நபர்கள் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. I I'm sure நீங்களும் வந்திருப்பீங்க அப்படின்னு. This shows why local body should also get involve. இது ஒரு சர்வே வேலை, ஏடி சர்வே மாவட்டத்தில் பார்த்துப்பாரு அப்படின்னுட்டு விட்டுட்டு போகாமல் ஏன் வந்து மாநகராட்சியோடைய டவுன் பிளானிங் ஆஃபீஸும் முழு மூச்சோடு இதில் வந்து ஈடுபடணும் அப்படிங்கிறத வந்து என்ஷோர் பண்ணுறதுக்காக தான் அந்த டீம்லேயே அவங்கள வந்து மெம்பராக போட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப தாட் த்ரூவாக பிளான் பண்ணி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த இது முடியும் பொழுது தஞ்சாவூருக்கு இதனால டெஃபினெட்லி பெட்டர் பிளானிங்க்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து நம்புகிறோம். இது என்ன அப்படின்னா, ஏன் எல்லா சர்வேயரையும் ஃபஸ்ட்டு கூப்பிட்டோம், இது எங்கள் ஏரியாவே இல்லையே, நான் வேற ஒரு தாலுக்கில் தானே இருக்கேன்னு நினச்சிருக்கீங்க. யார் தஞ்சாவூருக்கு வருவீங்கன்னு தெரியாது, யார் டவுன் சர்வே பார்க்க போகிறீங்கன்னு தெரியாது. ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு ஓரியன்ட் அந்த நேரம் பண்ண முடியாதுங்கிறதுனால இன்றைக்கே எல்லார்ட்டையும் சொல்லிடுறோம். நீங்கள் எல்லாருமே இதை வந்து எப்படி அணுகணும் அப்படின்னா, நாளைக்கு நான் வந்து அந்த வேலைக்கு வந்தாலும் I should be ready. So அந்த மா மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷனோடு நம்ம பண்ணும் பொழுது டெஃபினட்டாக நக்ஷா தஞ்சாவூரில் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அளவீடு செஞ்சு முடிப்போம். ப்ராப்பராக அதை பிளானிங்க்கு யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.